ஞாயிற்றுக்கிழமை மங்களம் பொங்க.
என்னது மங்களம் பொங்குதா? நானும் டீ போட ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு இருக்கேன், பாலே பொங்க மாட்டேங்குது. என்னன்னு தெரியல.
என்ன பால் பொங்கலையா? இரு என்னன்னு பார்க்குறேன்.
பாரு, பொங்கவே மாட்டேங்குது.
ஏண்டி டீ ஒன்று தான் ஒழுங்காக போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த, இப்போ அதுக்கும் ஆப்பு வச்சிட்டியா?
என்ன லூசு மாதிரி உளர்ற?
ஏண்டி பாலாக இருந்தால் பொங்கும், நேற்று சோறு வடித்த கஞ்சியில் வந்து டீயை போட்டுக்கிட்டு இருக்கியே, எங்கேயாவது பொங்குமா?
என்னது வடிச்ச கஞ்சியா? தூக்க கலக்கத்தில் தெரியலப்பா.
சரி பால் எங்க?
அதை கழனி பானையில் ஊற்றிட்டேன்.
என்னது கழனி பானையில் ஊற்றிட்டியா? எனக்கு டீயே வேணாம், ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்க கிரிக்கெட் விளாட, நான் கிளம்புறேன்.
என்னது விளையாட போறியா? பாப்பா மீன் கேட்டுச்சு, அத்தையும் மாமா பிரியாணி கேட்டாங்க. நீ கறி கடைக்கு போய் கறி எடுத்து கொடுத்துட்டு போப்பா, போ, எங்கே வேணா போ.
கறி எடுத்து கொடுத்துட்டு போகணுமா? கறி கடைக்கு போனால் இன்றைக்கி ஒரு நாளே ஆயிருமே, நான் எப்படி போய் பேட்டிங் பண்ணுறது?
ஆமாம், இவர் பெரிய சச்சின்னு, எடுத்து கொடுத்துட்டு நீ விளையாட போ.
கூடையை கொடுத்து தொலை, கறிக்கடையில் என்னென்ன நடக்க போகுதோ.
அங்கெல்லாம் எதுவும் நடக்காது, எல்லாம் செத்து தான் கிடக்கும்.
நக்கல்டி உனக்கு, இருடி வரேன்.
வா வா வந்துதான்.
அண்ணே ஒரு கிலோ சிக்கன் போடுங்கண்ணே.
தம்பி உள்ள வாங்க தம்பி.
நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவங்களாம் மனுஷங்களா தெரியலையா?
உள்ள இருந்து சத்தம் வருது. என்னண்ணே எல்லாரையும் உள்ள உட்கார வச்சிருக்கீங்க?
வெயிலா இருக்கு தம்பி, அதான்.
வெயிலாக இருந்தால் சீக்கிரம் போட்டு ரயிலில் அனுப்ப வேண்டியது தானே.
என்ன நக்கலா?
இல்லைண்ணே சும்மா காமெடி.
போய் வெயிட் பண்ணுங்க.
யார் அவரு? எப்படியாவது பேசி துரத்திடணே. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களோ?
ரொம்ப நேரமாக கண்டிப்பாக வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ அண்ணே அண்ணே நம்ம ஊரில் இன்றைக்கி ஏதோ ஒயின் ஷாப்லாம் பன்னெண்டு மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம்.
சொல்லு தம்பி. அப்படியா?
ஆமாண்ணே கிளம்புங்க.
நான் தான் தண்ணியே அடிக்க மாட்டேனே.
தண்ணி அடிக்காமையா வாய்ஸ்? அண்ணே நம்ம ஊரில் குமரன் ஜவுளி கடை இருக்குல்லண்ணே.
எப்படியாச்சு?
ஆமாம் சொல்லு.
அண்ணே அங்கே நூறுரூவாய்க்கு ட்ரெஸ் எடுத்தால் ஆயிரரூவா ட்ரெஸ் ஃப்ரீயாண்ணே.
என்கிட்ட தான் கிழிஞ்ச பனியனு கிலோ கணக்கில் இருக்கே.
அம்மா உண்மையை தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் உண்மையை சொல்லி பார்ப்போம். அண்ணே அண்ணே நான் கிரிக்கெட் விளாட போகணும், வீட்டில் கறி வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிட்டாங்க.
சொல்லு தம்பி.
கொஞ்சம் என்னை முன்னாடி விட்டீங்கன்னா நான் வாங்கிட்டு கிளம்பிடுவேண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
இதை முதல்லயே சொல்ல வேண்டியதானே, போய் வாங்கிக்க போ.
குமார், இங்கே வந்து ரெண்டு கோழி ஏற்றுட.
அப்படியாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
இந்த அறுத்துற முதலாளி.
அட பாவி, நீ கடைக்காரனா? கடையில் வேலை செய்கிறவனா? இவ்வளோ நேரம் என்னை வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தியா? ஏய்யா இப்படி பண்ணுறீங்க? இன்னைக்கு நான் கிரிக்கெட் விளாண்ட மாதிரி தான். இந்தா நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, இனிமேல் டிஸ்டர்ப் பண்ணாத, நான் போயிட்டு விளாண்டுட்டு வரேன். ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க.
ஏ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைப்பா.
இஞ்சி பூண்டா காண்டேத்தாத.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் எப்படிப்பா பிரியாணி செய்யறது? வாங்கி கொடுத்துட்டு போப்பா.
ஆ காலையில் வடித்த கஞ்சியில் டீ போட்டல, அதே மாதிரி இப்போ பிரியாணியில் எதையாவது போட்டு செய்யேன். இங்கே பாரு, ஃபோன் வந்துருச்சு பாரு. டேய் வந்துட்டேன்டா, என்னையும் டீமில் எடுத்துக்கங்கடா.
டேய் மணி ரெண்டாயிரத்தி வராதுன்னு சொல்ல தான்டா கூப்பிட்டேன்.
என்னது ரெண்டு மணி ஆயிடுச்சா?
ஆமாடா,
அடா ஆமாம் ரெண்டு மணி ஆயிடுச்சு.
போச்சா?
சரி இப்போ எங்கடா இருக்கீங்க?
நாங்கெல்லாம் தேட்டருக்கு வந்துட்டோம்டா.
ஓ படத்துக்கு போகிறீங்களா? நானும் வரேன்டா, எனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுங்க.
நீ எல்லாம் வர வேணாம், நீ வீட்டிலே இருடா.
நான் வர வேணாமா? ஏன்டா?
ஆ உன் குழந்த அப்பா உச்சா வருதுப்பான்னு கூப்பிடும், கூட்டிகிட்டு போக வேணும்ல நீ.
டேய் என்ன பாப்பா?
நான் தான் சொன்னேன்ல.
Oh my God.